இந்த காலை வேளையிலே தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை நீதிமொழிகள் 22:19. நீதிமொழிகள் 22:19. உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துகிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவர் நமக்கு தெரியப்படுத்துகிறாரா? என்ன தெரியப்படுத்துகிறார்? உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இருக்கும்படி, அழகா இருக்கு அந்த இருக்கும்படி என்ற வார்த்தை மிகவும் முக்கியம். ஏனென்றால் இன்றைக்கு நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலே நீ காணப்படலாம். நீ கடந்து போகிற பாதையிலே நீ நம்பிக்கை இழந்து போய் சோர்ந்து இருக்கலாம். வாயளவு நம்பிக்கையோடு நீ பேசினாலும் உள்ளத்திலே முற்றிலும் நம்பிக்கை இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த சூழ்நிலையிலே கர்த்தர் சொல்லுகிறார், நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலே நீ காணப்படுகிறாயா? இன்றைக்கு தேவன் மீது உன் நம்பிக்கையை வை. கர்த்தர் உன் காரியங்களை கை கூடி வர செய்வார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் எரேமியா தீர்க்கதரிசன புத்தகம் 17ஆம் அதிகாரத்தை பார்க்கும்போது அந்த இடத்துல ஆண்டவர் சொல்கிற ஒரு வார்த்தை, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீரண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலைகள் பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். இன்றைக்கு ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார், நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலே நீ காணப்படலாம், நம்பிக்கை இழந்த சூழ்நிலையிலே காணப்படலாம். இனி நம்பிக்கை வைத்து பிரயோஜனமில்லை என்ற ஒரு முடிவுக்கு கூட நீ கடந்து வரலாம். ஆனால் ஆவியானவர் சொல்லுகிறார், உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கட்டும் என்று உனக்கு தெரியப்படுத்துகிறேன். எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. இந்த வசனத்தை நேத்து எதேச்சா ஒரு செய்தி எடுக்கும்போது இந்த வசனத்தை கொண்டு கர்த்தர் என்னோடு பேசினார். நீ நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலே கடந்து போகாதே, உன் நம்பிக்கை முழுவதும் கர்த்தர் மேல் இருக்கட்டும், கர்த்தர் மேல் இருக்கட்டும் என்று உனக்கு தெரியப்படுத்துகிறேன், உனக்கு சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு எந்த சூழ்நிலையில நீ இருந்தாலும் உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கட்டும். இதை ஆவியானவர் உனக்கு தெரியப்படுத்துகிறார், நினைப்பூட்டுகிறார். உன் நம்பிக்கை எந்த விதத்திலும் அசைக்கப்பட வேண்டாம். நம்பிக்கை இழந்த சூழ்நிலையை நீ பார்த்து நம்பிக்கை இழந்து போகாதே. எசேக்கியா ராஜா ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 36-37 வாசிக்கும் போது எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமாய் சன்கெரிப்பும் அசீரியா ராஜாவாகிய ரப்சாக்கேவும் கடந்து வந்து யுத்தத்திற்கு அவனை அழைக்கிறார்கள். அந்த யுத்தத்திற்கு அவன் கடந்து போகும்போது அவர்கள் சொல்லுகிறார்கள், யார் மேல் உன் நம்பிக்கை இருக்கிறது? எகிப்தின் மீதா? மந்திர ஆலோசனை மீதா? உன்னை சூழ இருக்கிற ஜனங்கள் மீதா? எது மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறாய்? உன் கர்த்தர் மீதா என்று சொல்லி பரியாசமாய் பேசுகிறார்கள். ஆனால் எசேக்கியா தன்னுடைய முழு நம்பிக்கையை கர்த்தர் மீது வைத்தார். ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் அவருக்கு வார்த்தைகள் உரைக்கப்பட்டது. உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கட்டும் என்று கர்த்தர் உனக்கு தெரியப்படுத்துகிறார் என்ற வார்த்தையை ஏசாயா எசேக்கியா ராஜாவுக்கு தன்னுடைய ஆட்கள் மூலமாய் சொல்லி அனுப்புகிறார். அப்பொழுது அவர் ஆலயத்திலே கடந்து போய் ஏசாயா தீர்க்கதரிசி கொடுத்த நிரூபத்தை வாசித்து ஆண்டவர் மீது முழு நம்பிக்கையை வைக்கிறார். என்ன நடந்தது? அன்றைக்கு ராத்திரியிலேயே, அடுத்த நாள் விடியற் காலையிலே யுத்தம் தொடங்கணும். ஆனால் அன்றைக்கு ராத்திரியிலே அசீரியருடைய பாளையத்திலே எல்லா இராணுவர்களும் ஆயத்தமாயிருந்த வேளையிலே ஆண்டவர் ஒரு தூதனை அனுப்பி 1,85,000 பேரை சங்கரித்து போட்டார். காலையிலே எசேக்கியாவும் அவனுடைய சேனையும் அந்த யுத்தத்திலே அவர்களை கண்டபோது பிரமித்தார்கள். இதுதான் தேவனுடைய செயல். எல்லாரும் செத்த பிரேதங்களாய் காணப்பட்டார்கள். வந்த ராஜா அப்படியே திரும்பி போய்விட்டார். இதைதான் ஆண்டவர் சொன்னார், அவன் உள்ளே நுழைவதும் இல்லை, அவன் வந்த வழியை திரும்பி போவான், அவன் அம்பு எய்வதில்லை என்று சொல்லி, அவன் கொத்தளம் போடுவதில்லை என்று சொல்லி சொன்னார். அப்படியே நடந்தது. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கட்டும் என்று நீதிமொழிகளிலே கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. உன் நம்பிக்கை வேறு எது மேலேயும் இருக்க வேண்டாம், கர்த்தர் மேல மட்டும் இருக்கட்டும் என்று உனக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏன்னா இன்னைக்கு உன் நம்பிக்கை நீ இழந்து போய் இந்த காலையிலே வந்திருக்கிறாய். இது என்ன நடக்குமோ, இது எப்படி நடக்குமோ, இது எடுக்கிற தீர்மானங்கள் சரியா என்று உன்னுடைய உள்ளம் உன் பிள்ளையுடைய வாழ்க்கையை குறித்து கூட நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலையிலே அலைமோதி கொண்டிருக்கிறது. அவர்கள் இந்த வேலையை தொடர்ந்து செய்வார்களா என்று சொல்லியெல்லாம் ஒரு பயங்கரமான நம்பிக்கையற்ற சூழ்நிலை, அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று உன் ஆத்துமா அலைமோதி கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் தீர்க்கமாய் சொல்லுகிறார், நீதிமொழிகளிலே உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கட்டும் என்று உனக்கு தெரியப்படுத்துகிறேன். ஆண்டவர் கிண்டல் பண்றார், என்னுடைய நம்பிக்கை அவர் மேல் இருக்கட்டும். பிசாசு உன் நம்பிக்கை அற்று போகிற சூழ்நிலையில் கொண்டு போகிறான், அவனுக்கு செவி கொடுத்துறாதே. உன் நம்பிக்கை தேவன் மேல் இருக்கட்டும். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு முழுமையாய் தேவன் மீது நம்பிக்கை வைகள். எசேக்கியா ராஜாவுக்கு செய்த அந்த அற்புதத்தை கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். அதிகாலையிலே தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொன்னீரப்பா. இந்த அதிகாலை வேளையிலே உன்னுடைய சன்னிதானத்திலே நாங்கள் கடந்து வருகிறோம். இதோ உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கட்டும் என்று சொல்லி ஆண்டவரே, ஆண்டவர் எசேக்கியா ராஜாவுக்கு சொன்னது போல் ஆண்டவரே, இன்றைக்கு நம்பிக்கையற்ற சூழ்நிலையில இருந்த எங்களோடு கூட நீர் பேசினீர். எசேக்கியா ராஜா உன் மீது நம்பிக்கை வைத்த போது ஒரு இரவு ஒரு தேவதூதனை அனுப்பி 1,85,000 பேரை எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமாய் எழும்பின சேனைகளை சங்கரித்த ஆண்டவரே, நீர் பெரிய ஒரு வெற்றியை தந்தீரே. இந்த காலவெளியிலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர்கள் இருந்தாலும், நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலையிலே இருந்தாலும் ஆண்டவரே, நீர் ஆண்டவர் மீது நம்பிக்கை இருக்கட்டும் என்ற வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் முழுமையாய் எங்களுடைய எல்லா காரியங்களிலும் உம்மையே நம்ப கர்த்தர் கிருபை செய்யும். தேவ ஆசீர்வாதம் எங்களோடு கூட இருக்கட்டும். இந்த நாளை ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வதித்து தாரும். உம்முடைய கிருபை ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ளட்டும். ஆண்டவரே, கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவனுடைய வனாந்திரத்தை செழிப்பாக்குவீர் என்று சொன்னீரே. அவனுடைய வறட்சியை ஆண்டவரே அப்பா செழிக்க செய்வேன் என்று சொன்ன தேவன், இந்த காலவெளியில ஒவ்வொருடைய வனாந்திரமான ஒரு வாழ்க்கையை, நம்பிக்கையற்ற ஒரு வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.